அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று அறுபது. தலைப்பு ரப்பனா எங்கள் இறைவனே, தொடர் இரண்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு இவ்வாறெல்லாம் என்னிடம் கேளுங்கள் என்றும் சொல்லி காட்டுகின்றான். நல்லடியார்கள், இறை தூதர்கள் இவ்வாறு இவ்வாறெல்லாம் கேட்டார்கள் என்றும் சொல்லி காட்டுகின்றான். முதல் முதலில் அல்லாஹுவை வணங்குவதற்காக கட்டப்பட்ட பைத்துல்லாவை, காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து அதை கட்டி எழுப்பிய போது, இறைவா எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள் என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எவ்வாறெல்லாம் பிரார்த்தித்தார்கள் என்பதை நாம் சென்ற தொடரிலே பார்த்தோம். உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக ஆக்குவாயாக, எங்கள் சந்ததியிடமிருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தை, முஸ்லிம் சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக, நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக, எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையவனுமாக இருக்கின்றாய் என்று சொல்லி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்து விட்டு, நேர்வழி காட்டக்கூடிய இறை தூதர்களையும் எங்களிலே அனுப்பிவை என்றும், அவர்களுக்கு கா ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்தருள் என்றும், மக்களை அசுத்தங்களை களையக்கூடியவர்களாக பாவத்திலிருந்தும் நீங்கி தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிடமிருந்தே எழுந்திடச் செய் என்றும் அவர்கள் கேட்டார்கள். ஆக நாம் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும் போது நமக்கு தேவையான பலதரப்பட்ட தேவைகளையும் பிரார்த்தனைகளாக அல்லாஹ் முன் வைப்பது அவசியமாக இருக்கிறது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வாறு தான் தங்களுடைய சந்ததிகளுக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக செல்லக்கூடியவர்கள் அந்த ஹஜ்ஜி கிரியைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கும் போது இவ்வாறு அவர்கள் சொல்லுவார்களாம். அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வாறெல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தீர்கள், உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்ததை விட அதிகமாக என்னை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே உங்களுடைய ஹஜ்ஜி கிரியைகளை முடித்ததும் நீங்கள் இதற்கு முன்னர் உங்கள் தந்தையரை நினைவு கூர்ந்து சிறப்பித்ததைப் போல் இன்னும் அழுத்தமாக அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்கள் மை யகூலு ரப்பனா ஆத்தினா fit duniya வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். மனிதர்கள் சிலர் எங்களை இறைவனே இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை. உலகிலே தந்துவிடு. ஏனென்றால் உலகை பார்க்கிறோம், அதனுடைய பொருளாதாரங்கள், செல்வங்கள், எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் நாம் பார்க்கும்போது அதைத்தான் கேட்கிறோம். அல்லாஹ் இதற்கு என்ன சொல்கிறான்? சிலர் எங்கள் இறைவனே இவ்வுலகிலே எங்களுக்கு எல்லாவற்றையும் தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை என்று சொல்லிவிட்டு இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. இன்னும் அவர்களில் சிலர் ரப்பனா எங்கள் இறைவனே எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக என கேட்போரும் அவர்களில் உண்டு. ஆக இம்மையும் மறுமையையும் கேட்போருக்குத்தான் நன்மைகள் அனைத்தும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். உலகை மட்டுமே கேட்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடாது, மறுமையை மட்டுமே கேட்கக்கூடிய கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இம்மையும் மறுமையும் இணைத்து கேட்டு நரக நெருப்பின் வேதனிலிருந்தும் பாதுகாப்பையும் தேட வேண்டும். இந்த பிரார்த்தனையை ரப்பனா ஆத்தினா fit duniya ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார் என்ற இந்த பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே அதிகமாக ஓதியிருக்கின்றார்கள். அதிலும் விடைபெறக்கூடிய ஹஜ்ஜாக அவர்கள் செய்த ஹஜ்ஜிலே இந்த ரப்பனா ஆத்தினாவை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்திக்கும் போது இவ்வுலகை மட்டும், அதனுடைய பலாபலன்களை மட்டும், அதனுடைய வளங்களை மட்டும், அதனுடைய நலன்களை மட்டும் நாம் கேட்கக்கூடாது. மரணத்திற்கு பிறகு நமக்கு வாழ்க்கை இருக்கிறது என்ற காரணத்தினாலே மறுமையையும் இணைத்தே நாம் கேட்க வேண்டும். இவர்களுக்குத்தான் இம்மை மறுமை வெற்றிகள் என்று அல்லாஹ் கூறுகின்றான், நற்பலன்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உலகை கேட்பவர்களுக்கு உலகிலிருந்தும் ஓரளவு கொடுப்போம், இவர்களுக்கு மறுமையில் எந்த விதமான நற்பாக்கியமும் இல்லை என்பதாக சொல்லி வருகின்ற காரணத்தினாலே இவ்வுலகையும் மறு உலகையும் ஈடேற்றம் பெறத்தக்கதாக நன்மையாக செம்மையாக வல்ல அல்லாஹ் ஆக்கியுள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.